வணக்கம் அன்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக கனவு. நீங்கள் உங்கள் கனவோடு என்றைக்காவது பேசியிருக்கிறீர்களா? <laughs> நான் பேசியிருக்கிறேன். கேட்கலாம் வாங்க. கனவுகள் விழித்திருக்கிறது, என் நினைவுகளை பழித்திருக்கிறது. கற்பனைகளுக்கு சிறகு வைத்து என் நிஜத்தை அடகு வைக்கிறது. கற்பனைகளுக்கு சிறகு வைத்து என் நிஜத்தை அடகு வைக்கிறது. தகுதியை வளர்த்துக்கொள் என்கிறது. நம்பிக்கை குறையவில்லை என்கிறேன். நட்பு பாராட்டு என்கிறது. வாழ்நாளில் பொய் பேசியதில்லை என்கிறேன். புகழ்ந்து பேச கற்றுக்கொள் என்கிறது. உண்மைக்கு புறம்பாக எப்படி என்கிறேன். பிரபலங்களிடம் பணிந்து போ என்கிறது. என்னை மதிக்காத போதுமா என்கிறேன். உடன்பாடில்லை என்றாலும் எதிர்த்து பேசாதே என்கிறது. உனக்கு உடன்பாடில்லை என்றாலும் எதிர்த்து பேசாதே என்கிறது. என்னை வெளிப்படுத்துவது குற்றமா என்கிறேன். கோபத்தை காட்டாதே என்கிறது. தன்மானத்தை மறைக்கவா என்கிறேன். பிடிக்காத போதும் உறவாடு என்கிறது. பிடிக்காத போதும் உறவாடு என்கிறது. பிடித்தால் கூட புரிதல் இல்லையெனில் முடியாது என்கிறேன். என்னை இழக்கப் போகிறாயா என்கிறது. நான் நானாக இல்லாமல் நீ எப்படி என்றேன். என்னை இழக்கப் போகிறாயா என்கிறது. நான் நானாக இல்லாமல் நீ எப்படி என்கிறேன். தகுதி என்பது வேறொன்றுமில்லை, நடிக்கப் பழகு என்கிறது. தகுதி என்பது வேறொன்றுமில்லை, நடிக்கப் பழகு என்கிறது. பிறர் முகமூடியை கூட கலட்டியே பழக்கம் என்கிறேன். அப்படியானால் என்னை விழிக்க விடாதே என்கிறது. நான் உறங்கப் போவதில்லை என்றே எழுதுகிறேன். வேறு வழியின்றி விழித்திருக்கிறது <laughs> என் கனவு. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.